ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல்வணக்கம். இன்றைக்கு நாம் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்று புரட்டாசி மாதம் 4வது வாரம் சனிக்கிழமை. நாம் வந்து இன்றைக்கு பெருமாளை வழிபட்டால், அதாவது ரோகிணி நட்சத்திரத்தோடு கூடி வருகின்றது. இந்நாளில் நாம் வந்து மகாலட்சுமியையும் பெருமாளையும் வழிபட்டால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் சகலவித நன்மைகளும் ஏற்படும். 3 சனிக்கிழமைகள் சென்று விட்டது. அதாவது ஒரு வாரம் நாம் வந்து தொலகி போட்டிருப்போம், ஒரு வாரம் வந்து மாவிளக்கு ஏற்றி வைக்கலாம், ஒரு வாரம் பானகம் செய்து வைக்கலாம். இன்றைக்கு நாம் வந்து துளசி தீபம் ஏற்றி வைத்தால் மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும். ஒரு சிறிய தாம்பாளத்தில் துளசி இலைகளை சேர்த்து அதன் நடுவே நாம் வந்து அகல் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ ஊற்றி நாம் வந்து ஏற்றி வைக்கலாம். இப்படி நாம் வந்து செய்யும் பொழுது அம்பாளுடைய அருளும் நமக்கு வந்து கிடைக்கும். அம்பாளுடைய அருளோடு சேர்ந்து நாம் வந்து பெருமாளுடைய அருளையும் பெற. இன்றைக்கு ரோகிணி நட்சத்திரத்தோடு கூடி வருவதால் நாம் வந்து பார்த்தசாரதி கோவிலுக்கும் சென்று வரலாம். பார்த்தசாரதி கோவிலில் வந்து இன்றைக்கு வேங்கடகிருஷ்ணனாக அவர்கள் அலங்காரம் செய்து வைத்திருப்பார். வேங்கடகிருஷ்ணனாக நமக்கு வந்து அருள் பாலிப்பார். இந்த மாதத்தில் திருப்பதியில் கூட பிரம்ம உற்சவம் நடக்கும். ஆனால் வந்து அதிக கூட்டம் இருக்கும். சில பேர் வந்து போயிருப்பாங்க. ஆனால் சில பேர் நம்மளால் போக முடியலன்னா நாம் வந்து இந்த 4 வாரமோ 5 வாரமோ வரும்போது நம் வீட்டிலேயே எளிமையாக பெருமாளை வழிபட, உண்மையோடு பக்தியோடு வழிபட்டால் நிச்சயம் பலன் கிடைக்கும். நமக்கு கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்றாலும் நாம் வந்து துளசி தீபம் ஏற்றி வைத்து வழிபடலாம். அதே மாதிரி பெருமாள் படம் இருந்தாலும் நாம் வந்து துளசி மாலை அணிவிக்கலாம். நாம் வந்து இன்றைக்கு பஞ்சபாத்திரத்தில் நீர் வைக்கும்போது துளசி இலைகளை சேர்த்து அதோடு கூடி நாம் வந்து பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து வைக்க வேண்டும். பெருமாளுக்குரிய இந்த பச்சை கற்பூரத்தை சேர்த்து வைத்தால் நமக்கு பூஜை முடிந்த பிறகு அந்த தண்ணீரை நாம் வந்து அருந்த வேண்டும். அதாவது கோவில்களில் கூட இப்படித்தான் கொடுப்பார்கள். நாம் வந்து அது மாதிரி செய்யும் பொழுது நம்முடைய கவலைகள் கஷ்டங்கள் நம்மை விட்டு விலகும். பெருமாளுடைய அருள் ஆசியும். துளசி மாலையோ துளசி இலைகளோ கிடைத்தால் நாம் வந்து பெருமாளுக்கு அணிவிக்க வேண்டும். பிறகு இன்றைக்கு நாம் வந்து பெருமாள் பாடல்களை பாடலாம். பிறகு விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்ல முடியலன்னா கூட யூடியூப்பில் கூட வருது ஃப்ரெண்ட்ஸ், அதை நம்ம வந்து போட்டு விடலாம். பிறகு நாம் வந்து ஓம் நமோ நாராயணாய நமக என்று நாம் வந்து 9 முறை, 21 முறை, 54 முறை அல்லது 108 முறை கூட நாம் வந்து சொல்லலாம். இல்லை என்றால் நாம் வந்து கோவிந்தா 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 என்று நாம் வந்து பூக்களை தூவி அர்ச்சனை செய்யலாம். பிறகு இந்த மாதத்தில்தான் சொர்க்கலோகத்திலிருந்து பெருமாள், அதாவது கிருஷ்ண பரமாத்மா பூலோகத்திற்கு இறங்கி வருவதாக ஐதீகம். அதே மாதிரி கீதையில் சொல்லப்பட்டிருப்பது போல ஒரு மலர் ஒரு டம்ளரில், அதாவது பஞ்ச பாத்திரத்தில் நீர், பிறகு துளசி இலைகளை எனக்கு அன்போடும் அதாவது தூய பக்தியோடும் அளித்தாலே போதுமானது என்று கிருஷ்ண பரமாத்மா கூறியிருக்கிறார். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.